உங்கள் மொபைலில் விளம்பரம் பார்த்தால் காசு. My we three ads என்ற செயலியின் மூலம் நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்தே ஆயிரம் லட்சம் என சம்பாதிக்கலாம் என கூறி பல லட்சங்கள் மோசடி செய்ததாக கூறி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு இருந்தது. தங்கள் நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதால் நிறுவனத்திற்கு இடையூறு ஏதாவது ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் அந்த நிறுவனத்தின் தலைவர் பல லட்சக்கணக்கான உறுப்பினர்களுக்கும் வாட்ஸ்அப் செயலி மூலம் குறுந்தகவலை அனுப்பியுள்ளார். இதனால் அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்த உறுப்பினர்கள் ஆயிரக்கணக்கானோர் நேற்று முன்தினம் கோவை நீலாம்பூர் பகுதியில் ஒன்று கூடினார்கள். திடீரென கூட்டம் சேர்ந்ததால் அங்கே பரபரப்பு ஏற்பட்டது. எத்தனையோ எம்எல்எம் நிறுவனங்களில் தங்கள் பணத்தை முதலீடு செய்துவிட்டு ஏமாற்றப்பட்டு நிறுவனத்திற்கு எதிராக மக்கள் போராட்டம் செய்துள்ள நிலையில் தற்போது my we three ads நிறுவனத்திற்கு ஆதரவாக மக்கள் ஒன்று திரண்டுள்ளதாக பலரும் நினைத்து வந்தனர். ஆனால் அவர்களுக்கு ரகசியமாக தகவல் அனுப்பப்பட்டு சட்டத்தின் பிடியிலிருந்து my we three ஆட்ஸின் தலைவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள போட்ட master plan என்றும் தெரிகிறது. மேலும் அங்கு கூடிய நபர்கள் my we three ads நிறுவனத்திற்கு ஆதரவாக கூடியவர்கள் அல்ல. அதிக முதலீடு செய்த நபர்கள் தங்கள் பணம் பறிபோய்விடுமோ என்ற அச்சத்தில் அங்கே கூடியுள்ளார்கள். இதுவே உண்மை நிலவரம் என்றும் பேசப்படுகிறது. மேலும் முன்னெச்சரிக்கை இல்லாமலும் அனுமதி வாங்காமலும் திடீரென மக்கள் கூட்டத்தை ஒன்று திரட்டியது, பொது இடங்களில் தொல்லை ஏற்படுத்தியது என ஒன்றுக்கும் மேற்பட்ட பிரிவுகளில் நிறுவனத்தின் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. உண்மை நிலவரம் என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.